மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில் மிக அதிகமாக பெருகியது. அவனது இருதயத்தின் எண்ணங்களெல்லாம் நித்தமும் பொல்லாதவைதான் என்று கர்த்தர் கண்டார். கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். மனுஷனை பூமியில் உண்டாக்கினதற்காக அவருடைய இருதயத்திற்கு அது மிகவும் விசனமாயிருந்தது. அப்போது கர்த்தர் சொன்னார், நான் சிருஷ்டித்த மனுஷனை, மிருகங்களை, ஊரும் பிராணிகளை, ஆகாயத்து பறவைகள் வரை எல்லாம் பூமியிலிருந்து அழிக்கப் போகிறேன். ஏனெனில் இவர்கள் அனைவரையும் உண்டாக்கியதற்காக எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. ஆனால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஏனென்றால் நோவா மற்ற மனிதர்களைப் போல இல்லாமல் தினமும் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டே இருந்தார். நோவா தேவனுக்கு பயந்தார். அவர் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நடந்தார். ஒரு நாள் தேவன் நோவாவிடம் சொன்னார், நான் இப்பொழுது அவர்களையும் பூமியையும் அழித்து விடுவேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கொரு பேழையை உருவாக்கு. அந்த பேழையில் அறைகள் உண்டாக்கு. அதை உள்ளும் புறமும் கீழ்பூசு. நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை அனுப்பப் போகிறேன். வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல உயிர்களையும் அழிக்கப் போகிறேன். ஆனால் உன்னோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடே உன் மனைவியும் உன் மூன்று குமாரரும் அவர்களுடைய மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசிக்க வேண்டும். பூமியிலுள்ள அனைத்து ஜீவ ஜந்துக்களிலும் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடியையும் உயிரோடு காக்கப்படுவதற்கு பேழைக்குள் கொண்டு வர வேண்டும். பறவைகளிலும் மிருகங்களிலும் பூமியின் ஊரும் பிராணிகளிலும் ஒவ்வொரு ஜாதியிலும் ஒவ்வொரு ஜோடியும் உன்னிடம் வந்து சேரும். அவைகளுக்கும் உனக்கும் ஆகாரமாக அனைத்து விதமான போஜனப் பொருட்களையும் சேர்த்து வைத்துக்கொள். நோவா தேவன் சொன்னபடியே அந்த பெரிய பேழையை செய்ய ஆரம்பித்தார். நோவா பேழை செய்து கொண்டிருந்த போது மற்ற மனிதர்கள் அவரை பார்த்து ஏளனம் செய்தார்கள். அவர் சொன்னதை யாரும் கேட்கவில்லை. அவரை மிகவும் அற்பமாகவே பார்த்தார்கள். ஆனால் நோவா தேவன் கட்டளையிட்டபடியே அனைத்தையும் செய்தார். நோவா பேழையை கட்டி முடித்தார். அவர் தேவனுக்கு கீழ்ப்படியாமை இல்லை. தேவன் கட்டளையிட்டபடியே சுத்தமான மிருகங்களும் சுத்தமல்லாத மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆணும் பெண்ணுமாக ஜோடி ஜோடியாக பேழைக்குள் பிரவேசித்தன. ஏழு நாட்கள் சென்ற பின் பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று.
அன்றை தினமே நோவா, அவருடைய மனைவி, மூன்று குமாரர்கள் சேம், காம், யாப்பேத்து, அவர்களது மனைவிகள், மொத்தம் எட்டு பேர் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். பேழையின் கதவையும் கர்த்தரே மூடினார். நாற்பது நாள் இரவும் பகலும் பெருமழை பூமியின் மேல் பெய்தது. ஜலம் பெருகி பேழை நிலத்தை விட்டு பறந்து மிதந்தது. ஜலம் பூமியின் மேல் அதிகமாய் பெருகியது. வானத்தின் கீழே உள்ள உயர்ந்த மலைகளும் மூடப்பட்டன. பதினைந்து முழ உயரத்திற்கு ஜலம் வந்தது. மனுஷர் முதல் மிருகங்கள், பறவைகள், ஊரும் உயிர்கள் அனைத்தும் அழிந்தன. பூமியில் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் நிக்கிரகமாயின. நோவாவும் அவரோடு பேழையில் இருந்த உயிர்களும் மட்டுமே காக்கப்பட்டார்கள். தேவன் நோவாவையும் அவரோடு இருந்த சகல ஜீவிகளையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் குறைந்தது.